அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிதுர் ரஹ்மான் NGO colony முஸ்லிம் ஜமாத் சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த உத்தம திருநபியின் உதய தின விழாவுக்கு வருக என்று வரவேற்று இந்த விழாவிற்கு தலைவர் அண்ணன் KMA Nizam அவர்களை தலைமையேற்று நடத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கிராத்து மஸ்ஜித் அப்துல் ரஹ்மான் அலி அவர்கள் கிராத்து ஓதுவார்கள்.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العظيم. நிகழ்ச்சியின் அடுத்ததாக வருகை தந்திருக்கின்ற அனைவர்களையும் வரவேற்க இந்த பள்ளியினுடைய செயலாளர் அல்ஹாஜி எம் அப்துல் கரீம் சாஹிப் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உத்தம திருநபியின் உதய தின விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நம்ம ஜமாத்தார்களையும் மற்றவர்களையும் பெண்களையும் இதில் வருக வருகின்ற வரவேற்கிறேன். இதில் முக்கியமாக சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹாஃபிஸ் சையத் எஸ் சையத் அப்துல் ரஹ்மான் தங்கள் ஆலிம் பாக்கபி ஃபாலி அசானி அவர்களை முதல்வர் மதரசா மஸ்ரத்துல் ஹாதிரியா காயல்பட்டினம் அவர்கள் இந்த உத்தம நபி விழாவில் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். தாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த பயனை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து.
துவக்க உரை நிகழ்த்த PK Mohammed Aslam Alim Faizi Fazil Saqafi அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய உயிரினும் உயிரான உயிருக்கும் மேலான கண்மணி ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருமையான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றாத கருணைக்கும் அவனுடைய தௌஃபீக்குக்கும் சொந்தக்காரர்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. நம் எல்லாரின் பாவங்களையும் அல்லாஹ் தஆலா பரிபூரணமாக மன்னித்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, 12 நாட்கள் அல்லாஹுடைய கிருபையால் தொடர்ந்து நம்முடைய உத்தம நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஓதிய புகழ் மாலை, அதைத் தொடர்ந்து இத்தனை நாட்கள் 12 நாட்கள் கவிநடையிலே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறோம். அதிலே குறிப்பிட்டு ஒரு நாளை நாம் அதற்காக ஆக்கி உரைநடையிலே புகழ்வதற்காக வேண்டி ஒரு மீலாது விழாவை நாம் ஏற்படுத்தி இங்கே நாம் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாம் கொண்டுள்ள காதலை அல்லாஹ் உண்மையாக்கி அவர்களோடு உள்ள அந்த நிஸ்பத்தை அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நிலையிலும் தொடர்புள்ளதாக ஆக்கி அருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்தான் எல்லா புகழுக்கும் தகுதியானவர்கள். நாம் ஒருத்தரை புகழ்கிறோம், கவிநடையிலே புகழ்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு சில வார்த்தைகளை கொண்டு நாம் புகழ்கிறோம் என்று சொன்னால் இந்த புகழுக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு நிலை இருக்கும் அல்லவா? அப்படி தகுதியானவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழணும்னு சொன்னா அது நம்முடைய முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. நாம் எந்த அளவுக்கு முஹப்பத் வைக்கணும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். மனிதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு புகழ வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய உயிரை விட. நாம் எதை பெருசா நேசிப்போம்? மனைவி மக்கள் சொல்லுவோம், வீடுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் எல்லாவற்றையும் தாண்டி நாம் அதிகமாக நேசிப்பது நம்மை தான். முதல்ல ஒரு பிரச்சனை வருது, கொஞ்சாறு பிள்ளைகளை காப்பாற்றணும்னு நினைப்போம். ஒரு கட்டமாகும், அவங்களை காப்பாற்ற முடியாத சூழல் வரும். உடைமைகளை காப்பாற்றணும்னு நினைப்போம், அதுவும் முடியாத ஒரு கட்டம் வரும். நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளணும்னு நினைப்போம். இது மனித இயல்பு. மனிதன் எல்லாவற்றையும் விட பிரியப்படுவது தன்னுடைய உயிரை. அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய உயிரையும் விட நீங்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பிரியம் வைக்க வேண்டும். அப்படி என்றால் எல்லாவற்றையும் விட நீங்கள் உலகத்தில் எதையெல்லாம் பிரியம் என்று கருதுவீர்களோ, நீங்கள் எதையெல்லாம் பிரியப்படுவீர்களோ, அது பொருளாக, உயிர் உள்ளவைகளாக, உயிர் அற்றவைகளாக, எதுவெல்லாம் நீங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு பிரியமானதாக இருக்குமோ அது எல்லாவற்றையும் விட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நீங்கள் பிரியப்பட வேண்டும் என்பது ரப்பினுடைய கட்டளை. சங்கைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம் மீது பிரியம் வைத்தார்கள். நம் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்த பிரியம் சாதாரணமானதல்லவே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு துஆ செய்தாலும் அல்லாஹ் தஆலா அதை உடனடியாக கபூல் செய்வான். எந்த ஒரு துஆ செய்தாலும், தனி மனிதராக இருந்தாலும் சரி, பொது சமூகமாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்த பிரியம் என்பது அலாதியானது. என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கபூலியத்தை கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கட்டத்திலே அவர்களுக்கு பிரியமான தோழர் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எதற்காக அபூ ஹுரைரா நீங்கள் அழுகிறீர்கள்? சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, என் தாய் என்னோடு பேச மறுக்கிறார்கள், என் தாய் என்னோடு பேச மறுக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, நான் நேர்வழியை அடைந்து கொண்டது இஸ்லாமானது அவர்களுக்கு பிடிக்கல, அதனால என்னோடு பேச மறுக்கிறார்கள். எங்க அம்மா மேல எனக்கு முகப்பத்து ஜாஸ்தி, எனக்கு பிரியம் ஜாஸ்தி, அவங்க என்னோடு பேசலைங்கிறது எனக்கு வருத்தத்தை தருகிறது நாயகமே என்று சொன்ன பொழுது, உங்களுக்கு என்ன வேண்டும் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? யார சொல்லலாம், என்னுடைய தாயாருடைய ஹிதாயத்திற்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் நாயகமே. அபூ ஹுரைரா சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய தாயாருடைய ஹிதாயத்திற்காக நாயகமே தாங்கள் துஆ செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே கை உயர்த்துகிறார்கள். அல்லாஹும்ம ஹ்தி உம்ம அபூ ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நீ ஹிதாயத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்துகிறார்கள். அப்படி கையேந்தியதுதான் தாமதம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள் தன்னுடைய இல்லத்திற்கு.
அபூ ஹுரைரா அவர்களுடைய வாசலை எட்டுவதற்கு முன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ அல்லாஹ்வின் தர்பாரை எட்டியது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய வாசலை எட்டுவதற்கு முன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ அல்லாஹ்வின் தர்பாரை எட்டியது. கதவை தட்டும் பொழுது திறக்கிறார்கள் அபூ ஹுரைராவுடைய தாயார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவாறு தங்களுடைய வாசலை திறக்கிறார். இஸ்லாத்தை ஏற்றவாறு தங்களுடைய வாசலை திறக்கிறார். சங்கைக்குரியவர்களே, இப்படி தனிநபர் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த பிரியத்தினுடைய வெளிப்பாடு என்றால் இந்த பொது சமூகத்தின் மீதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் வைத்தார். பொது சமூகத்தின் மீதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உம்மத்தின் மீதும் நபி அவர்கள் கொண்ட பிரியம் சாதாரணமானதல்ல. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்க, எனக்காக துஆ செய்யுங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ்னு பேர் சொல்லும்போது ஸலவாத் சொல்லுங்க, ஏன்னா தங்களை அவங்க சத்தம் போடுவாங்க அப்படி சொல்லாட்டா. யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் நாயகமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகிக்காக ஒரு துஆ செய்கிறாங்க. ஆயிஷா நாயகிக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செய்கிறாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர், அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹா, யா அல்லாஹ் அபூ ஹுரைரா ஆயிஷா நாயகியினுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறாங்க. அவர்கள் முன் செய்த, அவர்கள் பின் செய்த, அவர்கள் ரகசியமாக செய்த, அவர்கள் பரகசியமாக செய்த எல்லா பாவங்களையும் ஆயிஷாக்கு நீ மன்னித்து விடு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உள்ளம் பூரித்து போனார்கள். உள்ளம் பூரித்து போனார்கள். நான் முன் செய்த, ஆயிஷா நாயகி அவர்கள் முன் செய்த, பின் செய்த, ரகசியமான பரகசியமான எல்லா பாவங்களையும் நீ மன்னித்து கொடு ரப்பேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே ஆயிஷா நாயகிக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துஆ செய்தார்கள். பூரித்து போனார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு இது சந்தோஷத்தை கொடுத்ததா? உங்களுக்கு இது சந்தோஷத்தை கொடுத்ததா? நான் சொன்ன துஆ உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததான்னு கேட்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதை விட வேற என்ன சந்தோஷம் எனக்கு வேண்டும் நாயகமே, எனக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் இது கொடுத்தது யா ரசூலல்லாஹ் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க, இந்த துஆவை தான் நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய தொழுகையில் என் உம்மத்திற்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த துஆவை தான் நான் என்னுடைய தொழுகையிலே ஒவ்வொரு நாளும் என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி நான் செய்து கொண்டிருக்கிறேன் சொன்னாங்க கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கிக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைக்க வேண்டிய பிரியம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இந்த உம்மத்தின் மீது நாம் பிறக்கவில்லை, ஆனாலும் இந்த உம்மத்தின் மீது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்ட பிரியம் சாதாரணமானதல்லவே. இதில் ஒருவர் நரகத்திற்கு சென்றாலும் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொன்னான், வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா, அல்லாஹ் மறுமையில் தருவான் நாயகமே, நீங்களும் பொருந்திக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நீங்களும் பொருந்திக் கொள்வீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, கைஃப அர்லா வாஹிது மின் உம்மத்தி ஃபின்னார், கைஃப அர்லா, நான் எப்படி பொருந்திக் கொள்வேன் நாயனே, என் உம்மத்திலே ஒருவர் நரகத்திற்கு சென்றாலும் அதை என்னால் பொருந்திக் கொள்ள முடியாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னார். சங்கைக்குரியவர்களே, இந்த உம்மத்தின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த பிரியங்கிறது சாதாரணமானதல்ல. அவர்கள் மீது நாம் பிரியம் வைக்க வேண்டும், அவர்கள் மீது நாம் பிரியம் வைக்க வேண்டும். அந்த பிரியத்தின் அளவுகோல் எப்படி இருக்க வேண்டும்? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டுள்ள பிரியத்தின் அளவுகோல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். உங்களுடைய உயிரையும் விட மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுங்க. உங்களுடைய உயிரையும் விட மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பிரியப்படுங்கள். சங்கைக்குரியவர்கள், பிரியம் உள்ளத்திலே வந்து விட்டது என்று சொன்னால் எதுவும் தடையாகாது, எதுவும் தடையாகாது. நாம் ஒருத்தர் பேர் அலாதியான பிரியம் வைக்கிறோம்னு சொன்னா அவர்களுக்காக என்னென்ன செய்வோம், அவர்களுக்காக என்னென்ன செய்வோம். என் மகள், உதாரணமா எனக்கு ஒரு பெண் மகள் இருந்து என் மகளை நான் பிரியப்படுகிறேன்னு சொன்னா நம்ம பிள்ளையை நம்ம பிரிய போறோம், நம்ம என்ன செய்வோம்? அந்த பிள்ளையுடைய கையை முத்துவோம், அந்த பிள்ளையுடைய காலை எடுத்து கொஞ்சுவோம், நெத்தியில முத்தமிடுவோம், என்னென்ன செய்வோம். ஒரு பிரியம் என்று வந்து விட்டது என்று சொன்னால், நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நாம பிரியம் வச்சுட்டோம்னு சொன்னா, அகல பைத்துகள் மீது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது நாம் பிரியம் வைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடுக்கு ஒரு எல்கை இல்லை என்கிறார்கள் பெருமக்கள். ஒரு எல்கை இல்லை, இது பிரியத்தினுடைய வெளிப்பாடு இது. சங்கைக்குரியவர்களே, அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய அகல பைத்துகளையும் நாம் பிரியம் வைக்க வேண்டும், எல்கை கடந்த ஒரு பிரியத்தை வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்தருள்வானாக. வாழக்கூடிய காலகட்டங்களில் எல்லாம் பரிபூரணமான ஆஃபியத்தோடு வாழ்ந்து வஃபாத்தாகக்கூடிய நேரத்திலே கலிமத்து தௌஹீதை முனைந்தவர்களாக நிறைவான ஈமானோடு மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய உடல் இவ்வுயிரை விட்டும், நம்முடைய உயிர் இவ்வுடலை விட்டும் பிரிவதற்கு முன்னால் நம்முடைய உயிரினும் உயிரான உயிருக்கும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய சொல்லாலும் செயலாலும் எண்ணற்ற வாழ்க்கை நடைமுறைகளினாலும் அந்த ஒப்பற்ற நாயகத்தையே பிரியப்படக்கூடிய உத்தமர்களாக, பின்பற்றக்கூடிய உத்தமர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக திருப்பூர் சிராஜுல் முனீர் மதரசாவினுடைய பேராசிரியர் மேலப்பாளையத்தைச் சார்ந்த முகமது பஷீர் மஹதரி அசத் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخ ومرشدا. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே மற்றும் இந்த பள்ளியினுடைய இமாம் அவர்களே, நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதம் நிறைந்த இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சோன பூஞ்சோலையில் ஈருலக வேந்தர் நம் மஹஷரின் மாண்பாளர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்பாதங்களுக்கு கீழ் ஒன்று கூட்டுவானாக. அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது பெருவிழா உலகம் முழுக்க மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது பிறந்த நாள் விழா. இந்த விழாவில் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாம் அடைந்த பயன் என்ன, பிரயோஜனங்கள் என்ன என்பதை நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? எங்கோ ஒரு வீதியில் ஏதோ ஒன்றை வணங்கிக் கொண்டு தெருவில் ஆடிக்கொண்டும் பல கூட்டங்கள் இருக்கின்ற இந்த வேளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மஸ்ஜிதில் கண்ணியமாக தொப்பியோடும் தாடியோடும் ஐவேளை தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றான் என்று சொன்னால் காரணம் காருண்ய சீலர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே நாம் உங்களுக்கு அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாகவே தவிர நாம் உங்களை அனுப்பவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். எல்லா மக்களுக்கும் ரஹ்மத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
மனித குலத்திற்கும் ஜின்களுக்கும் முஃமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் கூட காருண்ய சீலர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத் என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் என்னை ரஹமத் என்று சொல்லியிருக்கின்றானே, உங்களுக்கு நான் எந்த வகையில் ரஹமத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், எனக்கும் தாங்கள் ரஹமத்து தான், எனக்கும் தாங்கள் ரஹமத்து தான். இப்லீஸ் மலக்குமார்கள் கூட்டத்தில் இருந்தான், மலக்குமார்களுக்கு பாடம் நடத்தினான், ஆனால் அவன் சபிக்கப்பட்டவனாக மாறினான், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவனாக ஆனான், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் தூரமானான், இன்றைக்கும் சபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான். அந்த நிலை எனக்கு வந்துவிடக் கூடாது, என்னுடைய முடிவு நல்லதாக இருக்க வேண்டும் என்று நான் பயந்து கொண்டே இருந்தேன். ஆனால் உங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பினான், உங்களுக்கு குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான். அதை இறக்குகின்ற பொறுப்பை அல்லாஹ் என்னிடத்தில் தந்தான். அது மாத்திரமல்ல, நஸல பிஹி ரூஹுல் அமீன், அல்லாஹ் என்னை குறித்து குர்ஆனில் சொல்லி காட்டுவான், நஸல பிஹி ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய ஒரு ஆன்மா அந்த குர்ஆனை உங்களிடத்தில் இறக்கியது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை குறித்து உங்களுக்கு இறக்கிய வேதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை நம்பிக்கையான ஆன்மா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அதற்கு பிறகு எனக்கு பயம் இல்லை, என்னுடைய சூல் ஹாத்திமா, என்னுடைய இறுதி முடிவு நல்லதாக அமையும் என்று நாயகமே யா ரசூலல்லாஹ் உங்களின் மூலமாக எனக்கு கிடைத்த சுப செய்தி, நீங்கள் எனக்கும் ரஹமத் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டியதாக தஃசீர் ரூஹுல் பயான் ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலகத்தில் அனைத்திற்கும் ரஹமத் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பறைசாற்றுகின்றான். அல்லாஹ் யாருக்கெல்லாம் ரப்போ அவர்களுக்கெல்லாம் எல்லா படைப்புகளுக்கும், அல்லாஹ் அல்லாத எல்லா படைப்புகளுக்கும் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தாக இருக்கின்றார்கள். எனவே அந்த ரஹமத்தை ரஹமத்துல்லில் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் வாழும் காலமெல்லாம் அவர்களை விளங்கி அவர்களை நேசித்து முழுமையாக பின்பற்றி வாழுகின்ற நல்ல நசீபையும் தௌஃபீகையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரப்பமாக தந்தர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலவி PM Ajmal Khan ஆலிம் உஸ்மானி அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். சங்கைக்குரிய அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது பெருவிழா சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. மகரிபு நேரம் தான் நல்ல நேரம். இஷாக்கு பிறகு சாப்பிட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய இடத்துல அதே மாதிரி தான் ஆயிரும். மகரிபுக்கு பிறகு ஒரு அருமையான நேரத்தில் நம்ம பள்ளி நிர்வாகத்தில் இந்த விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹு அவர்களுக்கும் நமக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிற மாட்டோம். ஆமத் தயம்மம் பர்காஸ்த் ஃபார்சியில் சொல்லுவாங்க. தண்ணி இருக்கும்போது தயமம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு முன்னால் தங்கள் ஹசரத் பெருந்தகை இருக்கும்போது நம்ம பேசுறது ஒரு தகுதியான விஷயமாக இருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தோழர் வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, நாயகமே எனக்கு ஒரு உதவிக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்னு கேட்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நேரா நீங்க உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போங்க, அல்லாஹ்வுக்காக உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க, அவங்க உதவி செய்வாங்கன்னு சொல்றாங்க. அந்த தோழர் நேரா அங்க போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லப்பட்டபடி அல்லாஹ்வுக்காக உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது, அல்லாஹ்வுக்காக உதவி செய்யுங்கன்னு கேட்டால் ஒரு உதவியை செய்தனா உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடுத்து அனுப்புறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த தோழர் மீண்டும் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, அவங்கள்ட்ட உதவி கேட்டேன், இருந்தாலும் அது போதுமான அளவிற்கு எனக்கு இல்லை, இன்னும் எனக்கு அதிகமான உதவி தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப சொல்றாங்க, இப்ப என்னுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஸல்லல்லாஹு அவங்க போய் உதவி கேளுங்கன்னு சொல்றாங்க. திரும்ப உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது ஒரு பெரும் உதவியை அள்ளி கொடுத்து விட்டார்கள் செய்தனா உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. போன சஹாபிக்கு வியப்பு, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி கேட்கும்போது குறைவாக தந்த சையதுனா உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை கேட்கும்போது அதிகமாக கொடுத்துட்டாங்களே, என்னங்கிறத அவங்கள்ட்டயே கேட்குறாங்க. எதனால நீங்க அப்படி செஞ்சீங்கன்னு கேட்கும்போது உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுவை அல்லாஹு என்று காட்டி தந்தது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்குன்னா அல்லாஹ் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அல்லாஹுவை அல்லாஹுன்னு காட்டி தந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்கும்போது நான் அதிகமாக கொடுத்தேன்னு சொன்னாங்க.
அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து சொல்றாங்க, யா கௌமி, என்ன சமுதாயமே, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, இந்த மார்க்கத்தை உங்களிடம் நான் சொன்னதற்கு எந்த கூலியும் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கல. இன்னிஹிய இல்லல் மவத்தத்த ஃபில் குர்பா, எனது குடும்பத்தாரை நேசிக்க வேண்டும், அதை மட்டும் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்த நமது தங்கள் பெருந்தகை அவர்கள்தான் இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகழை பற்றி சொல்வதற்காக நம் முன்னால் வந்திருக்கிறார்கள். அவங்களுடைய அந்தஸ்தை விளங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் அவங்கள நினைக்கணும்னு சொல்லிட்டு மார்க்க நமக்கு கடமையாக்கி இருக்குது. அவங்கள நினைக்கலைன்னா தொழுகக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நினைக்கணும், அவங்கள குடும்பத்தாரையும் நினைக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் சொன்னா தொழுகையே கூடாது. அப்ப அவங்களுடைய குடும்பத்தாரின் அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்திபு அவுலாதக்கும் பி ஸலாசத்தி ஹிசாலின், மூன்று விஷயங்களை உங்களுக்கு குழந்தைக்கு கற்றுக் கொடுங்க. ஹுப்ப நபிக்கும், உங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. வ ஹுப்ப ஆல நபிக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தாருடைய பிரியத்தை உங்களுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மூணாவதா தான் சொன்னாங்க குர்ஆனை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு. மூணாவதா தான் சொன்னாங்க குர்ஆனை கற்றுக் கொடுங்கன்னு. நம்ம அறிவுக்கு எப்படி சொல்லுவோம்? முதல்ல குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும், ரெண்டாவது நபியினுடைய பிரியத்தை கற்றுக் கொடுக்கணும், மூணாவது நபியினுடைய குடும்பத்தாருடைய பிரியத்தை கற்றுக் கொடுக்கணும். நம்ம அறிவுக்கு அப்படி தோன்றும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்லு சாதாரணமானதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியமும் அவங்களுடைய குடும்பத்தாரை பற்றிய பிரியமும் இருந்தால்தான் குர்ஆனே நமக்கு வழிகாட்டும். இல்லாட்டி குர்ஆனே நமக்கு வழிகாட்டாதுங்கிறதுனால தான் குர்ஆனை மூணாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவர்களுடைய குடும்பத்தாய் சார்ந்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாரம்பரியத்திலே வந்து உதித்த ஹதரத்து பெருந்தகை அவர்களுடைய அமுத வாயினால் இறுதி திருநபியின் இறுதி திருநாட்கள் என்ற சிறப்பான தலைப்பிலே உரையை கேட்கவிருக்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு அந்த அவர்களின் மூலமாக படிப்பினை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஒஃபாத்தாகின்ற தருணத்திலே கலிமத்து தௌஹீதை மொழிந்தவர்களாக ஒஃபாத்தாகக்கூடிய நல்லோர்களில் சாலிகின்களில் அல்லாஹ் நம் எல்வர்களையும் இணைத்தருள்வானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை, நாட்டங்களை, தேட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.